மல்லாட்டி தோகையாட்டி,
சோ
மல்லாட்டி தோகையாட்டி
கிளிகள்
கொட்டாமாய் பருகுதிங்கே இந்த ஆனந்தானிலே.
சோ தன்னானே நானே நன்னா, ஓ தன்னானே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா, தன்னானே நானே நன்னா.
ஓ பச்சை பறவைகளை, பச்சை பறவைகளை பள்ளி பங்குடனே மிரட்டுகின்றார் இந்த வானந்தானிலே.
சோ தன்னானே நானே நன்னா, ஓ தன்னானே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா, தன்னானே நானே நன்னா.
ஓ ஓ சிங்கம் கரடிகளை, சிங்கம் கரடிகளை பள்ளி சென்று விரட்டுகின்றார் இந்த வனந்தானிலே.
சோ சோ தன்னானே நானே நன்னா, ஓ தன்னானே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா, தன்னானே நானே நன்னா.
ஓ சென்னாய் காரும் நாய்களை, சென்னாய் காரும் நாய்களை வழி சென்று விரட்டுகின்றார் இந்த வனந்தானிலே.
சோ வலி சோ தன்னானே நானே நன்னா, ஓ தன்னானே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா, தன்னானே நானே நன்னா.
ஓ ஓ கிழக்கத்து கிளிகளெல்லாம், கிழக்கத்து கிளிகளெல்லாம் இங்கே கம்பீரமாத்திருப்பூதையா இந்த வனந்தானிலே.
சோ சோ தன்னானே நானே நன்னா, ஓ தன்னானே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா, தன்னானே நானே நன்னா.
ஓ ஓ மெக்கத்தி கிளிகளெல்லாம், மெக்கத்தி கிளிகளெல்லாம் இங்கே மௌனமாயிருப்பூதையா இந்த வனந்தானிலே.
சோ சோ தன்னானே நானே நன்னா, ஓ தன்னானே நானே நன்னா, நன்னே நானே நானே நன்னா, தன்னானே நானே நன்னா.
ஓ ஓ படக்கத்து கிளிகளெல்லாம், வடக்காத்தி கிளிகளெல்லாம் இங்கே வாய் திறந்து பேசுதையா இந்த வானந்தானிலே.
தன்னானே நானே நன்னா. தன்னானே நானே நன்னா. தன்னே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நன்னா. ஓ, தெற்காத்தி கிளிகளெல்லாம், ஓ, தெற்காத்தி கிளிகளெல்லாம் இங்கே தென்பாங்கு பாடுதையா இந்த வானந்தானிலே.
தன்னானே நானே நன்னா. தன்னானே நானே நன்னா. தன்னே நானே நானே நன்னா. தன்னானே நானே நன்னா.
ஓ, தன்னானே நானே நன்னா. ஓ, தன்னானே நானே நன்னா. தன்னே நானே நானே நன்னா. தன்னானே நானே நன்னா.
சோ, தன்னானே நானே நன்னா. ஓ, தன்னானே நானே நன்னா. தன்னே நானே நானே நன்னா. தன்னானே நானே நன்னா. தைய தகதியதாம் தாதா தைய தையத்தோம் தை.
தியதையதாம்.
Super, super அப்பு.
சூப்பர்.
ஒரு பட்சி பறவை ஒண்ணு கூட இல்ல.
இத்தனை பேர் சேர்ந்து இந்த மாதிரி முடுக்கிறப்போ குருவி வேலை கோட்டி கூட கூட்டில் அடைச்சு போட்டு வந்துட்டாங்க ரெண்டு பேர்.
அத்தனை போயிருச்சு. அத்தனை குருவி போயிருச்சு. அப்படியா?
ஆச்சா?
ஆச்சு.
இப்ப எப்படின்னு கேட்டா?
எப்படி?
எப்படின்னு கேட்டா?
எப்படின்னு கேட்டா?
அதாவது ஒரு ராஜாவுக்கு ஒரு பிறந்த நாள் வருது.
ராஜாவுக்கு ஒரு பிறந்த நாள் வருதா?
ஆமா. தூக்கம் வருது. அந்த பிறந்த நாள்ல என்ன பண்ணிட்டாரு? யாருமே பட்டினியா இருக்கக்கூடாது.
ஓஹோ. யாரும் பட்டினி இருக்கக்கூடாது, அனைவருக்கும் சாப்பாடு.
இதுல இருக்கக்கூடிய கஸ்டடியில் இருக்கிறவங்க யாரும் பட்டினியா இருக்கக்கூடாது.
ஆமா.
சாப்பாடு அன்னதானம் போட்டு நீட்டா பண்ணிடலாம்னு சொல்லி போட்டு.
அந்த அளவுக்கு அன்னதானம் நடக்குது.
ஆமா. குளத்தக்கரை ஓரத்துல ஒரு கோயில் இருக்கு. கோயிலுக்கு பக்கத்துல வச்சு அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல ஒரு குஷ்டரோகி பிடிச்ச ஒரு ஆளு சாப்பிடுறதுக்காக அங்க போறாரு.
அங்க வர்றாப்படி.
வர்றாப்புல. அப்படி வந்துட்டு இருக்கிற நேரத்துல அந்த லைன் நிக்கிறவங்கல்ல,
தண்ணி குடிக்கிறவங்க குடிச்சுக்கங்க.